விடாமுயற்சியால விட்டதை பிடிக்கக்கூடிய தன்மை தனக்குன்னு இவங்களுக்கு வாழ தெரியாது. பெரும்பாலுமே சமுதாயத்துல ஒரு அக்கறையோடு செயல்படக்கூடியவங்க. என்னதான் மேலான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நலிந்தவங்களுக்காக உதவக்கூடிய எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். மூட நம்பிக்கையெல்லாம் மூட்டை கட்டி வைக்கவும் செய்வாங்க. அதே மாதிரி பழமையை விரும்பக்கூடியவங்களா, தெய்வ பக்திங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியவங்களாவும் இவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன், எதுக்கு, எப்படிங்கிற கேள்வி கணைகளை தொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எதிர்க்கிறவங்களை கூட, தன்னை எதிர்க்கிறவங்களை கூட யதார்த்தமான பேச்சால நண்பராக மாற்றிக்குவாங்க. தவறானவங்க, தப்பு செய்யக்கூடியவங்க அவங்களுடைய சூழ்நிலை என்னங்கிறது புரிஞ்சு செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். தப்பு செய்யக்கூடியவங்க தனக்கு நெருங்கின நண்பர்கள் உறவினராக இருந்தாலுமே நீங்கள் செய்யறது தப்பு தானே கண்டிக்க செய்யக்கூடியவங்களும் இவங்க தான் சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அந்த விஷயத்துல அடி ஆழம் வரைக்குமே அலசி ஆராயக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். இந்த உலகமே இருண்டு போனா கூட இவங்க அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஒரு நுணுக்குங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது மன ஒருமைப்பாடுங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க இந்த கும்பராசி அன்பர்களுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுதுங்கிறத தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க தொழில் வாழ்க்கையில வியாபார ரீதியா குடும்ப ரீதியா நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்கள் ஒரு வேலைன்னு எடுத்துக்கிட்டா அந்த வேலையில நல்லாவே மூழ்கி போயிடுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே சரிமே அந்த வேலையை உங்களால முடிச்சா மட்டும்தான் ஒரு திருப்தி ஏற்படும். பக்கத்திலே ஒரு பாமே வெடிச்சா கூட மெதுவாக தான் திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை முக்கியம். வேலையில மூழ்கிட்டாங்கன்னா அதிலிருந்து வர்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மனிதர்களை எப்படி அணுகுறங்கிறது இவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எப்படி யார்கிட்ட பழகணும், எப்படி இனிமையாக பேசணுங்கிறதெல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிக சாதாரண பேசக்கூடிய பேச்சு கூட ஒரு சுவாரஸ்யமாக கொண்டு வரக்கூடிய தன்மை இந்த கும்பராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசியை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுடைய கருத்துங்கிறது ஒரு புரட்சிகள் நிறைந்திருக்கக்கூடிய கருத்தாக தான் இருக்கும். முற்போக்கு சிந்தனைங்கிறது அதிகமாக இருக்கும். இதனால எத்தனை கிரக மாற்றம் இருந்தாலும் சரி, எத்தனை பயிற்சி நடந்தாலும் சரி, கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய சிறப்பான குணத்தால முயலுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே யாருக்குமே தொந்தரவு தரக்கூடாதுங்கிறதுல நீங்க சிறப்பாக தான் இருப்பீங்க. இந்த குருட்டாம்போக்கில் ஏதாவது செய்யலாங்கிற எண்ணெல்லாம் உங்கள் அகராதியில் இருக்கவே இருக்காது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஆரம்பத்திலே தெள்ள தெளிவாக செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். பெரும்பாலும் இந்த பள்ளி படிப்புங்கிறது நீங்கள் என்னதான் நல்ல முறையில் படித்தாலுமே பள்ளி படிப்புங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் இந்த கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டங்களில் பொறுத்த வரைக்குமே அற்புதமான படிப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். படிப்பு விஷயங்களை அடுத்தடுத்து நீங்கள் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் சரி, ஒரு தொழிலை அமைக்கணும்னு நினைச்சா கூட கண்டிப்பாக கும்பராசி என்பவர்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சிறந்து வரக்கூடிய யோகாமே. ஆனால் குடும்ப வாழ்க்கையில மட்டும் உங்களால் சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது.
இருந்தாலுமே மனமொத்த தம்பதிகளாக வாழக்கூடிய யோகங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். குழந்தைகளோட நிலையை பொறுத்த வரைக்குமே அப்படிதான். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே குழந்தைகளால நல்ல பேர் புகழ் தான் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பான குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனா சரியான நேரத்துல உங்களால வெளிப்படுத்த தான் நீங்க தயங்குவீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இனி பொருளாதார நிலையா இருக்கட்டும், நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு நீங்க திருஷ்டி சுத்தி போடக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். அதுவுமே இந்த நேரங்களில் பெண் குழந்தை பிறந்திருந்தா அதிர்ஷ்ட காத்து உங்களுக்குன்னு சொல்லலாம். அதே சமயங்களில் நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் இருக்குதுன்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையில நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க வாயை பிடுங்கிறதுக்கு தான் நிறைய பேர் இந்த நேரத்துல காத்திருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்க மேல வீண் பழியெல்லாம் சுமத்த காத்திருக்கிறாங்க. ஏற்கனவே உங்க வாழ்க்கையில அப்படிதான். நிறைய நீங்க சாதாரணமா இருந்தா கூட உங்க மேல வீண் பழி எல்லாமே சுமத்திருப்பாங்க. நிறைய அவமானங்கள் தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. சொந்த பந்தங்களாலேயே மன ரீதியா நிறைய வலிகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி நீங்க எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சு வார்த்தையில மட்டும் இன்னுமே கூடுதலா நீங்க கவனமா இருக்க பாருங்க. பேச்சு வார்த்தைகளை சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது பேசிட்டு பின்னாடி வருத்தப்பட வேண்டாம். தொடர்ந்து நோய் பாதிப்புகள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனதளவுல ஏற்பட்டிருந்த பல வலிகள் நீங்கக்கூடிய நேரமா இந்த ஆண்டுகள் அமையப்போகுதுன்னு சொல்லலாம். வண்டி வாகனம் யோ யோகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயங்களில் இந்த பழைய வண்டி மாதிரியான விஷயங்களை வாங்க வேண்டாம். புதிய வண்டி மாதிரியான விஷயங்களை வாங்க பாருங்க. வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி குடும்ப நிலையில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது இல்லாமல் இருக்காது. இது எல்லாமே பெருசுப்படுத்தாதீங்க. தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில இனிமையா பேசிட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலுமே தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த நேரத்துல உங்க மனங்கிறது பண்பட்டு இருக்க போகுது. இதனால முடிஞ்ச வரைக்குமே திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். உங்க குணத்துல மட்டும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வராம இருக்க பாருங்க. ஏன்னா இயல்பாவே கும்பராசி என்பவர்கள் சனி பகவானை தான் ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனால நீதி நேர்மைங்கிறது உங்களுக்கு எப்போதுமே இருக்குன்னு சொல்லலாம். அதே வகையிலேயே தொடர்ந்து நீங்க நீதி நேர்மையோடு செயல்பட பாருங்க. நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா சனி பகவானுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மையோட செயல்படுறது மட்டும்தான். என்னதான் சனி திசை உங்களுக்கு நடந்திருந்தாலும் சரி, சனி பெயர்ச்சி காலமாக இருந்தாலும் சரி, இறுதியில சனி பகவான் செய்யக்கூடிய ஒரே விஷயம் தன்னுடைய பார்வை காலங்களை பொறுத்த வரைக்குமே யார் ஒருத்தர் நீதி நேர்மையோட உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்களோ அவங்களுக்கு நிச்சயமா நல்ல பலனை ஏற்படுத்தி தந்துட்டு தான் போவார். அந்த வகையில நீங்க இந்த விஷயங்களை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு வந்து சேருன்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்ப ராசி அன்பர்கள் உங்க வாழ்நாள் முழுவதுமே நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு செய்யறதா. கும்பகோணத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றங்கிறது வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க.
நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொறுத்த வரைக்குமே பல எதிர்ப்பு விலகக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. பண வரத்து சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலமாகவும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே கிடைக்கும். விரும்பின பொருள் வாங்கக்கூடிய நேரம், ஆடை ஆபரண சேர்க்கையும் சிறப்பாக இருக்குது. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் டென்ஷனுங்கிறது இல்லாமல் இருக்காது. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயம் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துறது தான். டென்ஷனை குறைச்சிட்டாவே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உறவினர் வகையில நீங்க இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கவனமா இருங்க. வண்டி வாகன இயக்கத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மன ரீதியா இந்த நேரம் நீங்க நல்ல மாற்றங்கள் உணரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே நேரத்துல நிதானமா ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்பட பாருங்க. பொருளாதார விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். கொஞ்சம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கூடுதலாக தான் உழைக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலுமே தொழில் விரிவாக்கம் சிறப்பாக இருக்குது. உத்தியோக ரீதியா இந்த நேரம் அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசன்கள் எந்த வேலையிலுமே நீங்க எதுவாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னே சொல்லலாம். துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய நேரம். மாணவர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக சம்பந்தமில்லாத விஷயத்துல மட்டும் தலையிடுறது வேண்டாம். எல்லா வகையிலும் கொஞ்சம் அனுசரிச்சு செல்ல பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு தொழில் வியாபாரங்கிறது இது வரைக்கும் ஒரு மந்தமான நிலைமையில இருந்திருக்கலாம். எதை செய்யறது எதை விடுறதுன்னே பல குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நீங்கும். கடன் அடைக்கிறதுல வேகம் அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாக கூடுதலாக நீங்கள் உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உங்கள் வேலையை பார்த்து மற்றவங்களையும் ஒரு திருப்தி அடைய போகிறாங்க. பல வகையிலும் பாராட்டு பெற போறீங்க. மனசுல ஏற்பட்டிருந்த கவலை நீங்கன்னே சொல்லலாம். எதிர்பார்த்துட்டு இருந்த காரிய வெற்றி கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வர்றது நல்லது. அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்களையும் கொஞ்சம் இந்த நேரம் நீங்க சண்டை ஏற்படுத்தாம இருக்க பாருங்க. அவங்களுமே சண்டைக்கு வந்தாலுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பூர்வீக சொத்துக்கள் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருந்ததுல அது எல்லாமே மாறக்கூடிய காலமா இந்த ஆண்டு மாறும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் இல்லாம இருக்காது. கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்குவாதம் அதிகப்படியா வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை பேசுறது வேண்டாம். பழைய விஷயங்களை பேசினா அது பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்குமே அதை எல்லாமே தவிர்க்க பாருங்க. பிள்ளைகள் விஷயத்துல இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கிறதுன்னே சொல்லலாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நண்பர்கள் உறவினர்களோட பக்குவமா பேசிட்டு வர பாருங்க. எந்த காரியமுமே சாதகமான பலன் பெறணும்னா வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களின் போது நீங்களுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பல பிரச்சனைகள் இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்குது. மற்றவங்களுக்காக பொறுப்பு ஏத்துக்காம இருந்துட்டாவே இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலம்தான். பொருள் வரத்து சிறப்பா இருக்குது.
பயணங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பல தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்கள் உழைப்பு மூலமாக கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பண வருமானம் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் நட்பும் கிடைக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். ரொம்ப நாளாவே இழுபறியா இருந்துட்டு வந்த பல காரியம் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாகன பயணத்துல கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை சிற சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் உங்களுக்கு நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலம்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே நீங்களாவே பல விஷயங்களை நீங்க சாதகமாக மாத்திக்க போறீங்க. உங்க நிலைமை உங்களால சீர் செஞ்சுக்க முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வீட்டிலையும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சரி, அடிக்கடி ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கும்பராசி என்பவர்கள் ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வந்தாவே நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே சனி பகவான் வழிபாட்டை சனிக்கிழமை நாட்களில் மேற்கொண்டு வாங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தருங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.